வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய தலைமுறையினர் போல் இல்லாமல் தன் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுகிற அல்லது செய்கிற தலைமுறையாக இக்கால இளைஞர் கூட்டம் உள்ளது என்பதையும் அவற்றை பெற்றோர் எவ்வாறு எதிர்கொள்ள வேணும் அப்படிங்கிறத பற்றியும் பேச வந்திருக்கும் படம் தான் சிக்லெட்ஸ். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நடிகர்கள் சாத்விக் வர்மா, ஜாக் ராபின்சன், ரஹீம், நடிகைகள் நயன் கரிஷ்மா, AmritaHalder, Manjeera ஆகியோர் முன்னணி கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. கதைக்களம் மற்றும் பாத்திரங்களுக்கு ஏற்ப தேடி தேடி பிடித்திருப்பார்கள் போல இருக்கு. அவர்களும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என இந்த காலகட்டத்தின் உயர்தர வர்க்கம் இப்படித்தான் இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நடிச்சிருக்காங்க. நாயகிகள் கொஞ்சம் தாராளமாகவே இருக்காங்க. ஸ்ரீமன், சுரேகவாணி, ராஜகோபால் ஆகியோர் பிள்ளைகள் தடம் மாறி தடுமாறி போய்விடுவார்களோ என்கிற பதட்டத்திலேயே இருக்கும் இக்கால பெற்றோரின் பிரதிநிதிகளாக இருக்காங்க. படம் பார்க்க வரும் இளைஞர்களை குசிப்படுத்தணும் என்கிற ஒற்றை இலக்குடன் இயங்கியிருக்கும் ஒளிப்பதிவாளர் கொளஞ்சிக்குமாரின் ஒளிப்பதிவு சில இடங்களில் பொருத்தமாகவும் சில இடங்களில் மிகையாகவும் இருக்குது. பாலமுரளி பாலுவின் இசையில் உருவாகியிருக்கும் பாடல்களிலும் கதைக்களத்தின் எதிரொலி. பின்னணி இசை இயல்பாக இருக்கு. எழுதி இயக்கியிருக்கார் முத்து. வன்முறை வேண்டாம் எனும் கருத்தை சொல்ல படம் முழுக்க ரத்தத்தில் நனைப்பது மாதிரி இப்படி செய்யக்கூடாது என்று சொல்வதற்காகவே செய்யக்கூடாத செயல்களை எல்லாம் செய்து காட்டுவது போல் திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கு. கத்தி மேல் நடப்பது போன்ற கதையை கையில் எடுத்திருக்கும் இயக்குனர் அதை இன்னும் கொஞ்சம் கவனமாக கையாண்டிருக்கலாம். பதறி திருந்தும் படமாக பார்த்து பழகும் படமா எனும் விவாதமே நடத்தக்கூடிய படம் தான் இந்த சிக்லெட்ஸ். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.